அப்புறம் அந்த டைம் மட்டும் நான் ப்ராப்பரா சாப்பிட ஆரம்பிச்சேன். மூணு வேளையும் சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஒரு தேர்ட் இன்ஜெக்ஷன் வரும்போது அவர் என்கிட்ட கேட்டார், மென்ஸ்ட்ரல் சைக்கிள்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு முன்னாடி வரைக்குமே எனக்கு கரெக்டாக தான் இருக்கும். நான் கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் நோட்டீஸ் பண்ணுறேன் சேஞ்சஸ் வந்து மென்ஸ்ட்ரேஷனில் கொஞ்சம் ப்ராப்ளம் வருது, வரல, இந்த பெயின் இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் தான் டவுட் வந்துச்சு எனக்கு. இந்த லிங்க் பண்ணி பார்ப்போம்ல இந்த ஃப்ளாஷ் கட்டில், இவர் கேட்டார் நமக்கு ஏதோ ஆகுது, என்னவா இருக்கும், வெயிட்டு போட்டுச்சு. பிம்பிள்ஸ் நிறையா வர ஆரம்பிச்சிச்சு அந்த டைமில். அதுக்கு முன்னாடி வரைக்குமே எனக்கு வந்து பிம்பிள்ஸ் வரும் போயிடும், அதுவாக வரும் அதுவாக போயிடும், சந்தனம் வச்சாலே போயிடும், அந்த மாதிரி தான் இருந்தேன் நான். இவர் இந்த மாதிரி கேட்டதுக்கப்புறம் எனக்கு லிங்க் பண்ணி நீங்கள் என்ன, அது வரைக்கும் நான் இன்ஜெக்ஷன் கூட கேட்கல அவர்கிட்ட, என்ன இன்ஜெக்ஷன் கூட கேட்கல. அப்புறம் தான் நான் கேட்டேன் என்ன இன்ஜெக்ஷன் போட்டிங்க அப்படின்னு சொன்னேன். அது ப்ரொஜெஸ்ட்ரான் இன்ஜெக்ஷன் சொல்லிட்டு அனுப்பிச்சாரு. கூகுள் பண்ணி பார்த்தா அது வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க செகண்ட் பேபி கேரி பண்ணுவாங்கல்ல, அது பேபி வந்து ஃபுல்லாக வளர்ந்து பிறக்கிறதுக்காக போடுற இன்ஜெக்ஷன் போல அது.